ஜெய ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம் உங்களை. ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேச போறோம் நண்பர்களே. என்ன அப்படின்னாக்க, வக் போர்டு என்று சொல்லப்படும் பாரதத்துல ரொம்ப செக்யூலரான இந்த வக் போர்டு. ஓகே, இதை பத்தி நம்ம பேச போறோம். ராட்சசங்களை, அதாவது இது அவங்களோட சொத்து எப்படி பண்றாங்கன்னு அதை பத்தி கேள்வி. நம்ம கூட இருக்காங்க வழக்கறிஞர் டாக்டர் விஜயா இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம நிறைய கேள்விகள் இருக்கு நமக்கு. ஓகே, வக் போர்டு வந்து வாரியத்துக்கு ஆப்பு வைக்கும் மோடி, இவர் என்ன சிறுபான்மையர்களை வந்து அட்டாக் பண்ண முடிவு பண்ணிட்டாரா எலெக்ஷன்ல? ஓகே அப்படின்னு. அடுத்து வந்து லேண்ட் மாஃபியா என்று கூறுகிறது ஆளுங்கட்சியும் அதை சார்ந்த பேச்சாளர்களும். அப்படியா, ஏன் அப்படி கூறுகிறார்கள்? இவங்க வந்து சொத்தை திருடுறாங்கிறாங்க, அப்படியா, ஏன் அப்படி கூறுகிறார்கள்? இதெல்லாம் பத்தி நம்ம விரிவா பேச போறோம் நண்பர்களே. ஆனா நம்ம கூட வழக்கறிஞர் டாக்டர் விஜயா யாதவ் இருக்காங்க. அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி நம்ம கூட கலந்துகிட்டதுக்கு. நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த Tamil Uthayan சேனலை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு அதிகமான பீப்புள்கிட்ட ஷேர் பண்ணுமோ பண்ணுங்க. அது தவிர இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா நம்ம Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட தொடர்புல இருங்க. எப்ப லைவ்ல வளர்ந்தாலும் நீ கலந்துக்கலாம். அது தவிர நம்ம நிறைய நல்ல காரியங்கள் எல்லாம் ஈடுபட்டு இருக்கோம். ஃப்ரீயா சமஸ்கிருதம் சொல்லித்தரது, பாடங்கள் சொல்லித்தரது, டியூஷன் சொல்லித்தரது, இது வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம பண்ற நல்ல காரியங்கள் பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்பர் 1. ரெண்டாவது, நமக்கு ஆதரவு கொடுக்கும்படி தானம் கொடுத்தும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஓகே, மீண்டும் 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 இதை பத்தி பேசுவோம். நம்ம கூட வழக்கறிஞர் விஜயா இருக்காங்க. அவங்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். அம்மா, நீங்க சொல்லுங்க, இப்ப இந்த வக் போர்டு இத பத்தி நீங்க என்ன, மோடி வந்து ஒரு முடிவுல இருக்காரா? ஏன் பாவம் அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க இத பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பிஜேபி வந்து திரும்ப வந்ததுல இருந்து வந்து இந்த வக் போர்டை வந்து ஆக்கிரமிச்சு அதை வந்து இவர் வேணா ஹிந்து போர்டு இதா பண்ண வேண்டியதுதானே, அதுக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு. இது என்ன நடக்குது? இவருங்க என்ன பண்றாங்க சொல்லுங்க.
மோடிஜி வந்து மக்களை, பாரதத்துல உள்ள மக்களை இன்னைக்கு பங்களாதேஷ்ல பாக்குறோம் எப்படி நடக்குதுன்ட்டு, பாகிஸ்தான்ல எப்படி நடந்திருக்குன்னு பாக்குறோம் நிலைமை, ஸ்ரீலங்கால நிலைமை எப்படி சீர்குலைஞ்சு போச்சுன்னு பாக்குறோம், ஆப்கானிஸ்தான்ல எப்படி போயிருந்திருக்குன்னு பாக்குறோம். அப்படியெல்லாம் மக்கள் ஆக்கக்கூடாது, மக்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக சில சட்டத்தை கொண்டுட்டு வர போறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வக்ஃப் வாரியம்ங்கிறது வந்து மதத்திற்கு எதிராக கிடையாது. பாரதத்துல உள்ள மக்களை நாளைக்கு விரட்டி அடிக்கப்பட்டு அவங்க வெளிநாட்டுல போய் தஞ்சம் அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுக்கிற முயற்சி தான் இது.
இப்ப இங்க பாருங்களேன், இப்ப இவங்க சொல்றதை நான் திரும்ப காமிக்கிறேன். இதுல ஒண்ணு ஒண்ணு கேள்வியா நம்ம போவோம். ஓகே, இது வந்து இத சொல்றதெல்லாம் வந்து பிஜேபியோட அப்ரூவ் பண்ணப்பட்ட பேச்சாளர்கள். ஓகே, இத பத்தி பாருங்க. இது வந்து ஆப்பு வைக்கிறாரு மோடி வந்து அப்படிங்கிறாங்க. துடிக்கிறாங்க பாரு, இப்ப எல்லா பசங்களும் துடிக்கிறாங்க அப்படின்னு இவங்க டிவிலேயே பேசுறாங்க. ஓகே, இவங்களை வந்து இது வந்து ஒரு ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன்மா இது வக்ஃப் போர்டு. அத வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி அந்த ஹிந்துத்துவவாத குரூப் என்ன சொல்லுதுன்னாக்க, இவங்க வந்து லேண்ட் மாஃபியா, இவங்க வந்து அவங்களுக்குன்னு இருக்கிற சில அந்த இமாம்கள் குரூப்பும் இருக்கு. ஓகே, இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற குரூப், அவங்களும் சேர்த்து என்ன சொல்றாங்கன்னாக்க, வக்ஃப் போர்டு வந்து லேண்ட் மாஃபியா அப்படிங்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஏன் இப்படி பண்றாங்க பிஜேபியில ஹிந்துத்துவ குரூப் ஏன் இப்படி பண்றாங்க?
வக்ஃப் வாரியம் ஒரு வக்ஃப் ஆக்டுக்குள்ள வந்துட்டுனா அங்க வந்து அது மதம் கிடையாது, அது சட்டம். It is an act, it is a law. When something comes as a law, it is no more a religious thing. அப்போ இங்க வந்து என்ன அப்படின்னா, நம்ம நாடை வந்து செக்குலர்னு சொல்றாங்க, ஆனா வந்து அரசாங்கமே இந்த வக்ஃப் வாரியத்துக்கு பப்ளிக் மணியை எடுத்து கொடுக்குறாங்க சர்வே எல்லாம் பண்றதுக்கு. இது எங்க உள்ள நியாயம் அப்படின்ட்டு நாம கேட்கணும். அப்புறம் முதல்ல வந்து நாம வந்து வக்ஃப் வாரியம்னா என்னன்ட்டு ஒரு ரொம்ப சுருக்கமா சிம்பிளா நான் சொல்லிக்கிறேன். இப்போ வக்ஃப் வாரியம் வந்து பல இப்போ இஸ்லாமியர்கள்லயே, இப்போ இந்துக்களை ஜாதின்னு சொல்றாப்ல, இஸ்லாமியர்கள்லயும் பல ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் இருக்குது. அதுல இப்போ மேஜரா இருக்கிற இந்தியால பாரதத்துல மேஜரா இருக்கிற இந்த வக்ஃப் போர்டு வந்து சுன்னி வக்ஃப் போர்டு, ஷியா வக்ஃப் போர்டு. இப்போ இன்னும் ஒரு படி மேல போய் நாம ஜஸ்ட் இந்த ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்டை சொல்லணும்னா, இந்த ஷியா சுன்னி அப்படிங்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உலகத்துல பல நாடுகளை நம்ம பாக்குறோம் எதிரியா இருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ரெண்டும் இஸ்லாமிய நாடுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ஒண்ணு வந்து சுன்னி, ஒண்ணு ஷியாங்கப்போ ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருப்பாங்க அங்க. சோ அந்த மாதிரி இங்க பாரதத்திலயும் வக்ஃப் வாரியம் அப்படிங்கிறது சுன்னி போர்டு ஒண்ணு இருக்கு, ஷியா போர்டு ஒண்ணு இருக்குது. இப்போ நம்மளுக்கு பொதுவா வந்து வக்ஃப் வாரியம் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி கோயிலுக்கெல்லாம் வந்து நிலத்தெல்லாம் எழுதி கொடுக்குறோமோ அது அந்த சாமிக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க கடவுளுக்கும் அது எழுதி கொடுக்கறதா முதல்ல ஆரம்பிச்சது. இது வந்து நம்மளுக்கு இந்தியால அப்படின்னு பார்த்தோம்னா 1954ல இந்த வக்ஃப் போர்டு சட்டப்பூர்வமா கொண்டுட்டு வரப்பட்டது பண்டிட் ஜவஹர்லால் நேரு பீரியட்ல. அப்போ வந்து இது 1955ல இந்த வக்ஃப் போர்டு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அமைக்கலாம் அப்படிங்க அந்த பர்மிஷன் கொடுக்கப்பட்டுச்சு. இதுக்கான சட்டங்கள் இயற்றப்பட்டுச்சு. இப்போ இந்த வக்ஃப் ஓட இத நம்ம ஒரு பேஸா ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னா, ஒண்ணு வந்து வக்ஃப் அல் அல் ஔலாத் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர்ல சொல்றாங்க. அது என்னன்னா, யாராவது அந்த பக்தர்கள் அந்த மதத்துல உள்ளவங்க அவங்க கடவுளுக்கு வந்து இதை கொடுத்து ஒரு ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக அது யூஸ் பண்ணப்படுறது தான் இந்த இது. நம்ம எப்படி கோயிலுக்கு நிலத்தெல்லாம் எழுதி கொடுக்குறோமோ அந்த மாதிரி. இப்போ இதே இது 1995ல இருந்து என்ன அப்படின்னா, இந்த வக்ஃப் பை யூசர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. அதாவது வக்ஃப் வாரியம் வந்து அதாவது யாருனாலும் எந்த நிலத்தை வேணாலும் வக்ஃப் இது கொடுக்கலாம், வீடை கொடுக்கலாம், நிலத்தை கொடுக்கலாம், அந்த மாதிரி இவங்க வந்து யார்கிட்ட இருந்து வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து இந்த வக்ஃப் சொத்தெல்லாம் வந்து சர்வே பண்றதுக்கெல்லாம் நம்ம அரசாங்கம் அதுக்கு செலவு பண்ணுது. இப்போ 2010ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு வந்துச்சு. அதுல என்னன்னா, இந்த வக்ஃபுக்கு கொடுக்குற நபரும் வந்து இஸ்லாமியரா இருக்கணும். ஆனா இப்போ வந்து 1995ல இருந்து வக்ஃபு வாரியம் யாரு சொத்தை வேணாலும் தன்னோட பேர்ல எழுதி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்த உடனே இந்த வழக்கு
அம்மா, என்னம்மா நீங்க பேசுறீங்க? இது வந்து பொய் பிரச்சாரம். என்ன உங்கள்ட்ட இது இருக்கு அப்படின்னாக்கா அவங்க இந்தியாவே எடுத்திருப்பாங்களே அவங்களுதுன்னு. என்ன நீங்க சொல்ல வரீங்க?
எங்க அலகாபாத் ஹைகோர்ட்
நான் வந்து ஒண்ணு கேக்குறேன், மோடி கவர்மெண்டால கோயிலை காப்பாத்த முடியல, இருக்கிற கோயில் அவங்க இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் சொல்லுது, மகாராஷ்டிரால காங்கிரஸ் முன்னாடி எக்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க, பாண்டுரங்கர் கோயிலை வந்து ஆக்குபை பண்ணது மோடி கவர்மெண்ட், அங்க இருக்கிற ஃபட்னவிஸ் கவர்மெண்ட். ஓகே, சிரடி சாய்பாபா கோயிலை வந்து ஆக்குபை பண்ணது வந்து ஃபட்னவிஸ் கவர்மெண்ட். இருக்கிற கோயிலெல்லாம் இவங்க வந்து சித்தி விநாயகர் கோயில் ஆக்குபை பண்ணது வந்து மோடி கவர்மெண்ட், அதாவது ஃபட்னவிஸ் கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட். இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஹிந்து கோயில்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க, இனிமே வந்து அப்ப மசூதி கை வைக்கிறதுக்காக வராங்கன்னு.
இப்போ ஹிந்து கோயில்ல யாராவது போய் ஆக்கிரமிச்சா நீங்க நீதிமன்றத்தை நாடலாம். ஆனா வக்ஃப் வாரியம் யார சொத்தையாவது, இப்போ உங்க வீடே இருக்குன்னா இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டாங்கன்னா உடனே வந்து நீங்க அதை வந்து எந்த நீதிமன்றத்துக்கும் கொண்டுட்டு போக முடியாது. அதுதான் இந்த சட்டத்துல, அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த 2010ல வந்து ஒரு வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வருது. அங்க வந்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்க கிட்ட இருந்து நீங்க நிலத்தை வாங்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஏமா நீங்க சொல்லுங்க, நான் வந்து உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், இருங்க, ஒரே ஒரு சின்ன கேள்வி.
அப்போ இவங்களுக்கு வசதி இல்லைங்க, இருங்க கொஞ்சம்.
உங்க தெருவுல எத்தனை பேர் வீட்டம்மா ஆக்கிரமிச்சிருக்காங்க?
இப்ப திருச்சியில வந்து போன வருஷம் இது ஒரு 7 கிராமத்தை 1500 ஆண்டுகள் முன்பு உள்ள சந்திரசேகர சுவாமி கோவிலும் அந்த கோயிலுக்கு உட்பட்ட 369 ஏக்கர் நிலத்தையும் 7 கிராமங்கள் முழுசா அவங்க பேர்ல பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்.
இது எப்ப தெரிய வந்துச்சு அப்படின்னா, ஒருத்தர் அவரோட நிலத்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு விற்கிறப்போ ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல போய் ரெஜிஸ்டர் பண்ண போனப்போ அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து வக்ஃபு வாரியத்துல இருந்து என்ஓசி வாங்கிட்டு வரணுங்கிறாங்க.
ம்.
அப்போ இவர் சொல்றாரு, நான் எதுக்கு என்ஓசி வாங்க, வக்ஃபு வாரியம் இப்போ அந்த அமெண்ட்மெண்ட்லாம் முடிச்சு இந்த இதெல்லாம் வந்து 1995க்கு அப்புறம் வருது, நான் அதுக்கு முன்னாடியே வந்து உள்ள நிலம் என்கிட்ட பட்டா சிட்டா எல்லாம் அடங்கல் எல்லாமே இருக்குது அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் அந்த இதுல வராது, வக்ஃபு வாரியம் உங்க வீடு உங்க சொத்து அவங்களோடதுன்னு பதிவு செஞ்சு வச்சுட்டா நீங்க அவங்க அது அவங்களோட இடமாயிரும், நீங்க எந்த நீதிமன்றத்துக்கும் போக முடியாது.
ஏமா
எந்த ஒரு இந்த சட்டத்தை கொண்டுட்டு வந்தது 2013ல காங்கிரஸ் ஆட்சியில மன்மோகன் சிங் தலைமையில உள்ள ஆட்சியில இந்த வக்ஃப் ட்ரிபியூனல் கொண்டுட்டு வரப்பட்டுச்சு. அதுல இருந்து அவங்க எந்த
நீங்க இந்த கிராமம் வந்து உங்கள்ட்ட என்ன ப்ரூஃப் இருக்கு அந்த கிராமம் வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது இல்லைன்னு சொல்றதுக்கு? அது இருந்திருக்கலாம்.
இது ஃபுல்லா நியூஸ் பரவலா வந்து
இல்ல இல்ல, அது வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதாவே இருந்திருக்கலாம், யாராவது கொடுத்திருக்கலாம் உங்களுக்கு.
இல்ல கொடுக்கல. இப்ப நான் இன்னொரு சின்ன உதாரணம், இன்னைக்கு இப்போ இத மத்திய பிரதேஷ்ல ஹைகோர்ட்ல நடந்தத சொல்றேன். இப்போ மத்திய பிரதேஷ்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த 2013ல வக்ஃப் வாரியம் வந்து அங்க வந்து அவங்களோட சில கோயிலுங்கிற அவங்க மசூதி, இந்த ஷா சுஜா அவரோட கல்லறை, அந்த டூம்பு, நதீர் ஷாவோடது, மஸ்ஜித் பிபி பிபி சாஹிப்போட மஸ்ஜித், அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து இங்க எழுதி வச்சிருக்கேன், ஃபோர்ட் ஆஃப் புர்ஹான்பூர், அங்க உள்ள பேலஸ், இது எல்லாமே வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ இது 2013ல இது வந்து வக்ஃப் வந்து என்ன சொல்றாங்க, ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட நீங்க காலி பண்ணுங்க, ஏன்னா இந்த இடம் எல்லாமே ஏன்ஷியன்ட் மானுமெண்டா 1913 அண்ட் 1925லயே டெக்ளேர் பண்ணப்பட்டது. இப்போ இங்க இந்த புர்ஹான்பூர் வில்லேஜ்ல இந்த ப்ராப்பர்ட்டி ஏஎஸ்ஐக்குள்ள உள்ள ப்ராப்பர்ட்டி வந்து கிட்டத்தட்ட 4448 ஹெக்டர். இது வந்து Ancient Monuments Preservation Act of 1905க்குள்ளேயே இது வந்து கொண்டுட்டு வரப்பட்டது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வக்ஃபு சொத்து, ஏஎஸ்ஐ காரங்க நீங்க இருக்கக்கூடாது, நீங்க வெளில போங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் நாங்க போக முடியாது, ஏன்னா இது அப்போ 1913 1925லயே கொண்டுட்டு வரப்பட்டது. வக்ஃபு போர்டோட இதே வந்து நம்ம பாக்குறோம் 1954 55ல தான் கொண்டுட்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடியே இது வந்து ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட வந்தது, ஏன்ஷியன்ட் மானுமெண்டா டெக்ளேர் பண்ணப்பட்டது. அண்ட் மோரோவர் இந்த ஏன்ஷியன்ட் மானுமெண்ட்ஸ்லாம் இன்சார்ஜ் யார் இருக்கா? சீஃப் கமிஷனர் இருக்காரு. அவர்லாம் வந்து எந்த நோட்டிபிகேஷன் எந்த இதுவும் எழுதி கொடுக்கல, இதெல்லாம் நாங்க வெக்கேட் பண்ண முடியாதுன்னு சொல்றது. அதே மாதிரி இப்போ வந்து இவர் விஷ்ணு சங்கர் ஜெயின்ட்டு அட்வொகேட், அவரோட பேட்டியை இப்போ சமீப ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன், இது ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி.
ம்ஹ்ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஷா ஈத்கா மஸ்ஜித் இத வந்து அலகாபாத் ஹைகோர்ட் கிட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களோட வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்ட்டு.
ம்.
இப்போ அவர் தான் ஹாஜர் ஆறாரு அதர் சைட்ல இருந்து. அப்போ அலகாபாத் ஹைகோர்ட் வந்து இப்போ அந்த ஆர்டர் 7 ரூல் 11 வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. 18 சூட்டும் அதுல இருக்குது. இப்போ 12ஆம் தேதி தெரியும் என்னன்ட்டு, அதுக்கானது தீர்ப்பு அடுத்த ஹியரிங் இருக்குது. இப்போ அலகாபாத் ஹைகோர்ட்டவே இவங்க வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுல பல இடங்கள்ல இப்போ நீங்க மொத்த சொத்து வக்ஃப் வாரியத்தோட மொத்த சொத்துன்னு பாத்தீங்கன்னா 9 lakh 9 லட்சம் ஏக்கர் ப்ராப்பர்ட்டி அவங்க கிட்ட இருக்குது.
ஆமா.
அதாவது 2009ல அவங்க கிட்ட இருந்தது 4 லட்சம் ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு. 2022க்குள்ள என்ன ஆச்சுன்னா 8,65,644 ஏக்கர் அவ்வளவு நிலம் அவங்க கையில இருக்குது. அதாவது இந்தியாவில பல, அதாவது ரொம்ப அதிகமா உள்ள சொத்து வந்து நமக்கு இந்திய ராணுவத்துக்கிட்டையும் ரயில்வே கிட்டயும் இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தா வக்ஃபு வாரியம் இவ்வளவு வச்சிருக்கு. அதுவும் இந்த மேல மேல இந்த சட்டத்தெல்லாம் கொண்டுட்டு வந்து இப்போ இதுல என்ன, இந்த சட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 5 பாயிண்ட்ல, ஒரு 4-5 பாயிண்ட்ல நான் சொல்றேன். வக்ஃபு வாரியம் யாரு சொத்தையாவது தன்னோடதுன்னு சொல்லிட்டா வக்ஃப் வாரியம் எந்த ஒரு நோட்டீஸும் அனுப்பாது. நீங்களாவே கற்பனை பண்ணிட்டு நீங்களாவே தேடி பார்த்துட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு அப்படின்னு அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க போனாதான் உண்டு. அதுவும் வந்து நீங்க எந்த நீதிமன்றத்துக்கும் போக முடியாது. கீழ் கோர்ட்டு, மேல் கோர்ட்டு, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் எதுக்கும் போக முடியாது. நேரா அவங்களுக்கு அவங்களோட வக்ஃப் ட்ரிபியூனல் கிட்ட தான் போக முடியும். அந்த ட்ரிபியூனல்ல 5 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அது யார் யார் அப்படின்னா உங்களுக்கு அதுல அந்த அவங்க மதத்தோட சட்டம் தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் தான். ஒரு ஆள் கூட இஸ்லாமியர் இல்லாதவர் கிடையாது அங்க. அப்ப அவங்க கிட்ட போய் இந்த சொத்து உங்க இதுன்ட்டு நீங்க ப்ரூவ் பண்ணணும். அவங்க வந்து சொல்லிட்டு போயிருவாங்க இது எங்க சொத்துன்ட்டு. நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும் இது உங்களோட சொத்துன்ட்டு. அதை அவங்க ஏத்துக்கிட்டா உங்களுக்கு தருவாங்க, இல்லாட்டி அது வந்து வக்ஃப் சொத்தா போயிரும். சோ அதனால இப்படிப்பட்ட இதுல வந்து என்ன அப்படின்னா இன்னும் இந்த செக்குலர் நாட்டுல இன்னும் இருக்க கொடுமை என்ன சொல்லுங்க.
நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க அட்வொகேட்டு, அதனால நீங்க பேசுவீங்களா என்னன்னு தெரியாது இதை பத்தி. ஓகே, என்ன அப்படின்னாக்க, மதுரையில இருக்கிற கோர்ட்டு நிலமே புறம்போக்குல தான் உட்காந்துருக்கு, கோயில் நிலத்துலங்கிறாங்க. ஓகே, மதுரை ஹைகோர்ட்டோட ஹைகோர்ட் பில்டிங்கு ஓகே புறம்போக்குல கோயில் நிலத்துல உட்கார்ந்துருக்கு. ஓகே, அத ஆக்குபை பண்ண லேண்ட்ல அப்படிங்கிறது இப்ப அதிகாரப்பூர்வமான விஷயம். ஓகே, குளம் இருந்தது அந்த இடத்துல, அதை வந்து நிரவி அங்க இருக்கு அப்படின்னு. இப்ப வந்து எனக்கு இந்த திருடன் எடுத்தானே அந்த திருடன் எடுத்தானே.
இப்போ வந்து இந்த வக்ஃப் வாரியம் வந்து ஓவர் நைட்டா இன்னைக்கு டெக்ளேர் பண்றாங்கன்னு வைங்களேன், இந்தியால இருக்க அத்தனை நிலமும் என்னோட தான் அப்படின்ட்டு வக்ஃபோட இது சொத்துல வந்து இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்க முடியும்.
ம் ம்
அப்ப நான் முஸ்லிம்ஸ் எங்க போவோம்?
சரி, நீங்க நீங்க எனக்கு இதுக்கு பதில் வரல.
கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், பார்சிகள், ஜெயின இவங்கெல்லாம் எங்க போவோம்?
நீங்க இதுக்கு பதில் சொல்ல விரும்பலன்னா சொல்லலாம் எனக்கு. நான் உங்களை கேட்க மாட்டேன்.
இல்ல நீங்க அந்த அந்த அந்த
ஏன்னா கோர்ட்டே வந்து ஆக்குபைட் லேண்ட்ல உட்கார்ந்து இருக்கு, குளத்து மேல.
ஆக்குபைட் லேண்ட் நான் உங்களுக்கு வந்து அங்க வந்து ஒரு மதத்தவர் தான் இருக்கணும், மீதி பேர் வெளில போகணும்னு சொல்லல.
சோ ஆனா வந்து இவன் திருடி இருக்கான், அவன் திருடி இருக்கான்.
அது வந்து HRNC has to regulate. இப்ப நம்மளுக்கு கோயில் சொத்துல நிறைய இடங்களை வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, அதுக்கு வாடகை வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கடைகள் கட்டி கொடுத்துருக்காங்க, அதை வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நிலங்கள் நம்மளுக்கு வயலா இருக்குது, அதுல இருந்து ரெவென்யூ வருது. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து நம்மளுக்கு கோயில் இதுன்ட்டு வர்றப்போ நம்ம அதுக்கு தனி.
இப்ப எங்க வருது நமக்கு?
இப்ப வரலன்னா அது இப்போ இது
நம்ம மக்கள் ஏழையா உட்கார்ந்து இருக்காங்க. நான் கேக்குறது சின்ன கேள்வி, இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத மோடி கவர்மெண்ட் இப்ப ஏன் வக்ஃப் போர்டு பின்னாடி போகுது?
வக்ஃப் வாரியம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு இப்போ கேரளா மாதிரி இடத்துல பல டிஸ்ட்ரிக்ட்ஸ், பல இடங்கள் அங்க வந்து இந்த வக்ஃப் வாரியம் மூலமா அவங்க வந்து லேண்ட் ஜிஹாத் பண்ணி லேண்ட் எல்லாம் தன்னோடதுல வச்சுட்டு இஸ்லாமியர்கள் இல்லாதவங்க யாரையும் அங்க வசிக்க விடுறது கிடையாது, வெளியில விரட்டி விடுறாங்க. இது ப்ரையாரிட்டி, இதுதான் ப்ரையாரிட்டி உங்களுக்கு. இப்போ வந்து இந்த பில் பாஸ் பண்ணல, இன்னும் பிரசன்டே பண்ணல, அதுக்குள்ள இவங்களா வந்து பயந்துகிட்டாங்க அப்படின்னா இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் அஜெண்டா. நாட்டுல இருக்க சொத்தை ஃபுல்லா ஒரு மதத்தை வச்சுட்டு அங்க உள்ள பூர்வீக மதத்தை அழிச்சிட்டு அந்த நாட்டை வந்து கைவசப்படுத்துறதுக்கு. அப்போ இதெல்லாம் சட்டப்பூர்வமா இவங்க பண்றப்போ இப்போ அவங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு பில் வரப்போகுதுன்ட்டு. இந்த பில் வந்துச்சுன்னா என்ன பயன் அப்படின்னா மதத்துக்கு எந்த ஒரு தீங்கும் கிடையாது. நாமெல்லாம் ஹிந்துக்கள் எப்பவுமே அடுத்தவங்க மதத்தை வந்து நாம எதுவுமே சொல்ல மாட்டோம். ஆனா நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு சட்டத்து பூர்வமா நாம வந்து செயல்படுவோம். இது வந்து வக்ஃப் வாரியம் அப்படிங்கிறது ஒரு சட்டம், நாம அதை மதமா எடுக்கக்கூடாது. That is an act. மதம்னா மதமா இருந்துட்டு போட்டோம், அது ஏன் ஆக்டா வருது? எப்போ ஆக்டா வருதோ நான் முஸ்லிம்ஸ் வந்து தன்னோட சேஃப்டியை தன்னோட பாதுகாப்பை நிச்சயமா அந்த ஆக்ட் மூலமா பார்க்கலாம். இப்போ வரப்போற பில்ல என்ன சொல்லப்படலாம் அப்படின்ட்டு இருக்குன்னா, இது எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ற அளவுக்கு வரணும். சர்வே பண்ணி அது உண்மையிலேயே அந்த நபர்கள் கொடுத்துருக்காங்களா இல்லாட்டி இது வந்து அதாவது போய் அந்த ட்ரெஸ்பாசர்ஸ் எல்லாம் போய் அந்த ஆக்கிரமிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பண்ண விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. பல பேத்துக்கு இன்னும் தெரியாது அவங்களோட ப்ராப்பர்ட்டி வக்ஃபு ப்ராப்பர்ட்டியா இருக்குன்ட்டு. இவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, ஹிந்துவா இருப்பாங்க, கிறிஸ்டியனா இருப்பாங்க, அவங்க யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அங்க வக்ஃபு வாரியம் அவங்களோட ரெஜிஸ்டர்ல போட்டு வச்சிருப்பாங்க. இது போட்டு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாளைக்கு இல்ல, ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட அவங்க அந்த இடத்த சேல் பண்ணிட்டு போயிருப்பாங்க, ஏதாவது பண்ணிட்டு போயிருப்பாங்க. அப்ப 100 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க எடுத்து காட்டுவாங்க, இதெல்லாம் வக்ஃபு வாரியத்துக்குள்ள வந்தது அப்படின்ட்டு. அப்போ அவங்க வந்து எப்போ தேவையோ அதை வந்து தன்னோட ப்ராப்பர்ட்டின்னு டெக்ளேர் பண்ணி நான் முஸ்லிமா இருக்கவங்கள வெளியில ஏத்தி விடுறதுக்கு சௌரியப்படும். சோ அது வந்து அந்த நிலம். நான் இப்போ இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு திமுகலயோ காங்கிரஸ்லயோ இந்த அகிலேஷ் ஓட பார்ட்டி சமாஜ்வாதியில உள்ளவங்களோ அவங்களாம் இன்னைக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறாங்க. நாளைக்கு இவங்களோட எம்எல்ஏ, எம்பிகள், கவுன்சிலர்ஸோட நிலம் கூட அவன் வக்ஃப் போர்ட்ல போட்டு வச்சிருக்க முடியும். அவங்க கூட நாளைக்கு விரட்டி விடப்படலாம். சோ இது வந்து லேண்ட் ஜிஹாதுன்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு இன்னொரு பேர் this, they are politicizing the usage of this Waqf Board to capture the land and register the land in their religion's name to disallow non Muslims to reside in those lands later.
Okay.
இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு இது.
இப்ப என்னோட ஒரு என்னோட
இன்னொன்னு வந்து இந்த வக்ஃப் போர்டு வந்து சவுதியில எல்லாம் கூட இந்த மாதிரி இருந்தது கிடையாது, இஸ்லாமிய நாட்டுல எல்லாம் கிடையாது. இந்தியால தான் அதிகமா வக்ஃப் ப்ராப்பர்ட்டி இருக்கு உலகத்துல.
பட் நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏதாவது 5ஆம் தேதி வந்து இந்த பில்ல பாஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களால லீக் பண்ணப்பட்டதுதான் இந்த இது. பிஜேபியால லீக் பண்ண விட்டப்பட்டதுதான். அவங்க மீடியா எல்லாரும் வந்து உடனே இது மாதிரி வந்து 5ஆம் தேதி வந்து இந்த பில்லு பாஸ் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தாக்க இப்ப அங்கிருந்து முல்லா ஒருத்தர் சொல்றாரு, நாங்க வந்து ரோட்டை அடைப்போம், ஓகே, நாங்க வந்து நியாயமான முறையில போராடுவோம், எப்படி ஷாஹின் பாக் போராடினோமோ, எப்படி ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் போராடினோமோ அப்படி போராடுவோம் அப்படி என்று அங்கிருந்து அந்த கூட்டத்துல இருந்து குரல் வந்த உடனே பயந்துட்டு இவங்க பில்ல பாஸ் பண்ணல. இன்னைக்கு பார்த்தாக்க நியூஸ் மீடியா எதுவுமே இதை பத்தி பேசல.
இல்ல,
நம்ம தான் இதை பத்தி பேசுறோம், மத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே இதை பத்தி பேசல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சிஏஏ அங்க பில்லு பாஸ் பண்ணி நம்மளுக்கு செய்தி வர்றதுக்கு முன்னாடியே, அங்க என்ன நடந்துச்சு என்ன உண்மைன்னு நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே இன்டர்நேஷனல் டூல் கிட் காரங்களா அவங்களோட பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு மக்கள் கிட்ட இத இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சு விட்டுருவாங்க, விரட்டி விட்டுருவாங்க. அங்க பொய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதுல மக்கள் சிந்திக்க முடியல, பயந்து போய் எல்லாம் கூட்ட கூட்டமா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. யார சிறுபான்மையர்களை, அதாவது இந்த சிஏஏ இல்ல இல்ல நான் சொல்றத ஃபுல்லா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இவன் பயந்து போயிட்டாங்களாமா?
சிஏஏ வந்து ஒப்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் பில்லு பாஸ் பண்ணி வந்ததுமே அந்த போராட்டம் எல்லாம் உடனே ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கு அந்த கிரேட்டா தம்பர்கோட டூல் கிட்ல இருந்து எல்லாம் தெரியும். அந்த மாதிரி இப்போ இவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு முட்டுக்கட்டைன்னு சொல்லலாம். ஒரு முட்டுக்கட்டை வைக்கிற வகையில கூட இது பிரச்சாரத்தை, நெகட்டிவ் பிரச்சாரத்தை அகேன்ஸ்ட் the Waqf board international லெவல்ல அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பிஜேபியும் ரொம்ப உஷாரு.
இந்த பாருங்க, இன்னொன்னு நான் சொல்றேன், வக்ஃப் போர்டுக்கு நான் முஸ்லிம்ஸ் அண்ட் இன்க்ளூடிங் முஸ்லிம்ஸ், முஸ்லிம்ஸ்லயும் நாளைக்கு சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, ஷியா சுன்னின்ட்டு. அவங்களும் இதுக்கெல்லாம் வந்து ஈடு கொடுக்காம கரெக்டா கொண்டுட்டு போனாங்கன்னா அவங்களும் பாதுகாக்கப்படுவாங்க இந்தியால. இப்போ மக்கள் தான் வந்து வக்ஃப் வாரியம் தனக்கு நல்லதா தீமையா அப்படிங்கறத மக்கள் தீர்மானிச்சு அரசாங்கம் கொண்டுட்டு வர்ற பில்லை நாம ஆதரிக்கணுமா எதிர்க்கணுமான்னு பார்க்கணும். இப்போ வக்ஃப் வாரியம் பில்ல பிஜேபி கொண்டுட்டு வரலன்னு வைங்களேன், அதாவது அமெண்ட்மெண்ட் பில்லுன்ட்டு இல்ல, அந்த அமெண்ட்மெண்ட் பில்ல கொண்டுட்டு வரல, அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இது செஞ்சு இது சட்ட ரீதியா ஆக்கல அப்படின்னா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாப்ல ஓவர் நைட் அவங்க இந்தியால இருக்க அத்தனை சொத்துமே வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னாச்சுன்னா மத்திய அரசு எதுவும் பண்ண முடியாது, மாநில அரசு எதுவும் பண்ண முடியாது, நீதிமன்றம் எதுவும் பண்ண முடியாது. எல்லாரும் மூட்டையை கட்டிட்டு நாட்டை விட்டு வெளில ஓட வேண்டியதுதான். இது வேணுமா? இல்லாட்டி அமெண்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்து இதுல இஸ்லாமியர்களுக்கு எதிரா எதுவும் இல்ல, இஸ்லாமிய பேர்ல வந்து அந்த வக்ஃப் வாரியம் பொது ஜனங்களோட சொத்தை அவங்களுக்கே தெரியாம புடுங்கி எடுக்கிறத ரெகுலரைஸ் பண்ண வேண்டியது வேணுமான்ட்டு. அதனால இப்போ வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும்.
அப்சல்யூட்லி.
பிஜேபி பயப்படவே மாட்டாங்க.
நன்றி விஜய் யாதவ் அட்வொகேட் அவங்களுக்கு மீண்டும் நன்றி. நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் கேட்ட கேள்வி கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? அதான் கோர்ட்டு வந்து நம்ம லேண்டை எடுத்து வச்சிருக்கு. கோர்ட்டே வந்து மதுரை கோர்ட்டே வந்து புறம்போக்கு நேரம் கோயில் நேரத்துலதான் இருக்கு, குளத்து மேல இருக்கு. ஓகே, இப்படிலாம் இருக்கும்போது இவங்க வந்து அவனை திருடன் சொல்ல சரி நீங்க ஒத்துக்கிறீங்களா? அல்லது மோடி கவர்மெண்ட் வந்து நம்ம கோயிலுக்கு எதுவும் பண்ணாம நம்ம கோயிலை மீட்டெடுக்காம ரேதர் அதை ஆக்குபை பண்ணிட்டு இவங்க பின்னாடி போறதை நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா? அதை ஜஸ்டிஃபை பண்றாங்க விஜய் யாதவ். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்தை பரிமாறி எங்களுக்கு உங்களுக்கு உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.